Mahanadhi சீரியல்ல காவேரி கிட்ட நம்ம சாரதா வளைச்சு வளைச்சு கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, என்கிட்ட நீ சத்தியம் பண்ணி கொடுத்தல, என்னைய மீறி நான் போக மாட்டேன்னு, அப்புறம் எதுக்கு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? விஜயோட பாட்டி வந்து டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து கேட்டா போட்டு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்க, காவேரி எவ்வளவோ சமாளிச்சு பார்க்குறாங்க. விஜய் நல்லவர் வல்லவர் அப்படின்லாம் சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணத்தை நீனே சொல்றியா இல்லை நானே கேட்கட்டுமா? நான் கேட்டா அது வந்து தப்பா போயிடும் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. நம்ம காவேரி எவ்வளவோ சமாளிச்சு பார்த்தாங்க. இதுக்கப்புறமும் உண்மையை சொல்லலைன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நான் உண்மையை சொல்றேன். இதை சொல்றதுனால வந்து விஜய்க்கு என் மேல பாசம் இல்லைன்னா அர்த்தம் இல்லை, இப்ப நான் ப்ரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சாரதாவுக்கு அதிர்ச்சியில அப்படியே தரையில உக்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து என் கூட நான் விஜய் கிட்ட போகவே மாட்டேன், பேசவே மாட்டேன்னு நீ போய் விஜயோட வாழ்ந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆனதப்ப எப்பயோ ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, நர்மதாவோட ஃபங்க்ஷனுக்கு தான் எனக்கே தெரியும் விஜய் இந்த குழந்தைக்காக தான் என் கூட வராரு அப்படின்லாம் இல்லை, அவருக்கே லேட்டாக தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே என் கூட தான் வாழ்வேன்னு அவர் இங்கே வந்து எவ்வளோ நாள் இருந்தாருன்னு உனக்கே தெரியும் இல்லைம்மா. ஸோ விஜய்க்கு என் குழந்தையோட என்னைய தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ அடிஷ்னலாக குழந்தையும் வந்துருச்சு இல்லையா, அதனால தான் விட மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி நம்ம சாரதாவுக்கு காவேரி புரிய வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே காவேரியை விஜயோட தான் சேர்த்து வைக்கணும், நேராக போய் அவங்க வீட்லேயே பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் விஜய் தம்பிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. உடனே விஜயை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம குமரனும் நான் விஜயோட வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரூமுக்குள்ளே போய் உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னு சந்தோஷத்தில் நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் மறுபடியும் ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்றாங்க, இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்து போச்சு, அம்மா உங்களை பார்க்கணுங்கிறாங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம விஜய் பார்க்கலையாட்டுக்கு. இந்த பக்கம் சாரதாவும் அவங்க அத்தையும் உட்காந்து பேசிக்கிறாங்க. காவேரி இப்படி பண்ணிட்டாலே, இந்த விஷயத்தெல்லாம் அப்போவே சொல்லியிருந்தானா அப்போவே இந்த ப்ராப்ளம்லாம் வந்திருக்காதே அப்படின்னு அப்போவே சொல்லியிருந்தா சீரியலை எப்படி இன்னும் 2-3 மாதம் ஓட்டியிருப்பாங்க. ஸோ ஓட்டணும்ல, அதுக்காகத்தான் அப்போ சொல்லாமல் இதுக்கப்புறமும் சொல்லாமல் இருந்தால் சீரியலே யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி உண்மையை ரிவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.